முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் 117வது பிறந்த நாள் இன்னைக்கு கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற அண்ணாதுரை சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் மாலை போட்டு மரியாதை செஞ்சாரு.
நீங்க தஞ்சாவூரை சேர்ந்தவர், என் மேல பிரியத்துல கேக்குறீங்க. உறுதியாக நீங்க எல்லாம் விரும்புற மாதிரி இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் இதை நான் அகங்காரத்திலேயோ மற்றவங்க மாதிரி ஆணவத்திலேயோ சொல்லலை, உறுதியாக சொல்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அம்மா
ஜெயலலிதா வழியில் விஜய் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நான் எங்க சொல்றேன்?
நேற்று ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
நான் ஒண்ணும் சொல்லலை.
அவரோட
என்ன இது என்ன இது டுபாக்கூரா இருக்கு? ஒருத்தர் கேட்டாரு, விஜய் அரியலூர்ல வந்தப்போ உங்க தொலைக்காட்சி நிறுவன நண்பர் தான் கேட்டாரு, அவருடைய ஸ்டைல் அம்மா பாணியில இருக்கான்னு கேட்டாரு. அம்மா பாணியில ஒருத்தர் யாரும் பேசுறா, அது எங்க அம்மாவை பின்பற்றும் பொழுது எங்களுக்கு பெருமை தானேன்னு சொன்னேனே தவிர நீங்க வந்து நீங்களா ஒண்ணு உருவாக்காதீங்க சார்.
அதிமுக இருந்து அழைப்பு கொடுத்தால் நீங்க வந்து சேர்ந்துருவீங்களா?
நான் சொல்றேன், முதலமைச்சராக பழனிசாமி வேட்பாளராக இருக்கிற பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை.
சார், விஜய் வருகையால திமுக ஆட்சிக்கு மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
சார், நான் அரசியல் ஆர்வம் சொல்ற அளவுக்குலாம் பெரிய அரசியல் ஞானிலாம் கிடையாது. நீங்கள் தான் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் அதை பத்தி எல்லாம் சொல்லணும். ஒன்றை மாத்திரம் நான் சொல்றேன், எனது அனுபவத்துல எங்கள் இயக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையிலும் 75 வயது வருட கட்சிக்கும் 50 வருட கட்சிக்கு இணையாக கட்டமைப்புள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது. உறுதியாக இந்த தேர்தலிலே நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சூசகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.